வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகிர்தலுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று உறுதி பற்றி சிறிது பேசலாம். உறுதி என்பது எல்லாவற்றிற்கும் பலன் தரக்கூடிய நிலையில் உள்ள ஒரு இறைகுணம். உறுதி இருந்தால் மட்டுமே முழு பலனையும் அனுபவிக்க முடியும். மனிதன் தனது தேவை அல்லது நன்மை என்பதை சரியாக உணர்ந்திருந்தால் அவனுடைய வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்கும். தன்னுடைய தேவை என்பதை மறந்து ஆசை என்பதன் வழியில் செல்வதால் அவனுடைய துன்பங்கள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள, அதாவது வாழ்க்கைக்கும் வசதிக்கும் உள்ள வித்தியாசம் தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள இடையில இருக்கு. வாழ்க்கைங்கிறது வேற, வசதிங்கிறது வேற. நம்ம வசதிக்காக இப்ப எல்லாம் செஞ்சிட்டு இருக்கோம். ஆனா அது வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கு. வீடுகள்ல முன்னாடிலாம் இயற்கையா கட்டுவாங்க. அந்த மாதிரி வீட்டு அமைப்புல பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துல குளிர்ச்சியா இருக்கும், குளிர் காலத்துல சூடா இருக்கும். அதுக்கான கலவைகளை போட்டு சுவர்களை அமைச்சிருப்பாங்க. தரையை அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. அடுப்பு மற்ற எல்லாமே அதை நோக்கி இருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போடுறாங்க, மார்பிள்ஸ் போடுறாங்க. இதெல்லாம் வசதியை காட்டுது. ஆனால் அது கடுமையான உடல் பாதிப்புகளை உண்டாக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஜன்னல்கள்லாம் இருக்குது, ஆனால் வெளிச்சம் வர்றதுக்கு தான் இருக்க ஒழிய காற்று வர்றதுக்கு இல்லை. கேட்டால் கொசு மற்றது வந்துடும் அப்படிங்கிறாங்க. வீட்டுக்குள்ளே ஏர் கண்டிஷன் பண்ணிடுறோம், அது குளிர்ச்சியாக இருக்குது. ஆனால் நம்முடைய உடல்நிலையை விட அது அதிகமான குளிர்ச்சியாக இருக்கிறதுனால உடல் தன்னை சரி பண்ணிக்கிறதுக்கு மேலும் மேலும் சூடாகுது. அப்போ இயற்கையில் நம்ம ஒவ்வொன்றும் அந்த செயல்பாடுகளும் ஒரு புத்திசாலித்தனமாக நடக்கும். தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக உடல் இயற்கை எல்லாம் செயல்படும். அதை நம்ம உணராம, உடலோட செயல்பாடுகள் உணராம நம்ம அறிவோட செயல்பாடுகளை மட்டும் பெருசாக நினைக்கும் போது மிக கடுமையான பாதிப்புகளுக்குள்ளாகிறோம். ஏசி மாதிரி விஷயங்களை பயன்படுத்தும் போது நமக்கு தேவையான பிராணவாயு கிடைக்கிறது இல்லை. அதிக உஷ்ணத்துலேருந்து நம்ம உடம்பை சரி பண்ணுறதுக்கு போராடிக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய உடல் பலவீனம் ஏற்படுது. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளை விடாமல் இந்த விளம்பரங்கள், ஏசினா நல்லது, அது ரொம்ப வசதியானது, ஆடம்பரமானது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் நம்ம தலையில் ஏற்றிருக்காங்க. அது அதில் உள்ள கேடுகளை நம்ம உணர விடாமல் பண்ணிகிட்டு இருக்கு. எத்தனையோ செய்திகளை பார்க்குறோம், ஆனாலும் அதை நம்ம மாற்றிக்கிறது இல்லை. பிறந்த குழந்தைகளை போய் ஏசி அறைகளில் போட்டு வச்சுருக்காங்க. பிறந்ததுலேருந்தே அது தேவையில்லாத சக்தி இழப்புக்கு ஆளாகுது. இது மாதிரி நம்மளுடைய தேவைகளை அறிந்தால் தான் நம்ம வந்து உறுதியாக இருக்க முடியும். அது பெறுவதில்லை. நம்ம தேவைகளை அறியறதுக்கு என்ன வேணும்? பொறுமை வேணும். பொறுமையாக இருந்தால் தான் நம்ம எல்லாத்தையும் கவனிக்க முடியும். பொறுமைங்கிறது மிகப்பெரிய சக்தி. அதனால பெண்களை வந்து சக்தியாக சொல்கிறாங்க, பொறுமைக்கு அடையாளமான மண்ணுன்னு சொல்கிறாங்க, மண்ணுக்கு அடையாளம் மண்ணை சொல்கிறாங்க. அப்போ சக்தி பிறக்கக்கூடிய இடம் வந்து அந்த பொறுமையிலேருந்து தான் பிறக்குது. ஆனால் அந்த பொறுமையற்ற தன்மையில் அந்த சக்தி வந்து அழிவு தரக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி தைரியம் இருக்கும்போது நம்ம அந்த பொறுமையோட ஆற்றல் வந்து சரியாக வழிகாட்டப்படுது. தைரியங்கிறது சிவத்துக்கு ஒப்பா சொல்றாங்க. அது வந்து வழிகாட்டுதல், இயக்குதல். இயங்கக்கூடிய சக்தியை இயக்குறது சிவம். அது ரெண்டும் ஒன்றா இணையும் போது ஆற்றல் கிடைக்குது. அது தூய்மைப்படுத்துது எல்லாத்தையும். தூய்மைங்கிற ஒன்று பிறக்குது. இந்த தூய்மையிலிருந்து தான் உறுதி கிடைக்குது. இந்த தூய்மைங்கிறது என்னன்னா எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லாத்தையும் ஏற்றுக்கிறது, பகிர்ந்துக்கிறது, இதெல்லாம் அந்த தூய்மையோட அடையாளம். எதையும் மறுப்பதில்லை, எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தி தன்னகமாக ஆக்கிக்கிறது. கேடுகளை மட்டும் விளக்கிறது. ஆனால் வந்து பூமியோட இணைகிறதுக்கு அந்த மையத்தில் உள்ள எல்லாத்தையும் மையத்திலிருந்து எல்லாத்தோடையும் தொடர்புல இருக்கிறது தான் தூய்மைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் இணையும் போது தான் உறுதிங்கிற பலன் கிடைக்குது. உறுதிங்கிற பலனை நம்ம முழுமையாக பெறும்போது முழுமையை அடையிறோம். நம்ம எல்லாவற்றுக்குள்ளும் நாம் இருக்கக்கூடிய அந்த எல்லாவற்றோடு இணைந்த ஒரு தன்மையை நம்ம அடையிறோம். அதை பற்றி நம்ம விரிவாக அடுத்த வாரம் பேசுவோம், முழுமையை பற்றி. நல்லது நண்பர்களே, நாளை நம்ம விரிவாக கலந்துரையாடலாம். இது வரைக்கும் என்ன மாதிரி புரிஞ்சிருக்கு, இதை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றியும், இதை நாம் புரிஞ்சுக்கிட்ட தன்மை, இதை வந்து விளக்கமாக பேசிக்கலாம் நாளைக்கு கலந்துரையாடலில். இப்போ நம்ம ஆற்றல் பகிர்தலை ஆரம்பிப்போம். மென்மையை தளர்வாக அமர்ந்து கொள்ளுங்கள். வாங்கிற கொடுக்கிற மனநிலையில் இருங்க. இயல்பாக கவனிப்போம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகுத்தறிவில் கலந்துக்கிட்ட அனைவரையும் நன்றி சொல்கிறேன். நாளை கலந்துரையாடலில் கலந்துக்குவோம். உறுதிங்கிறது சலனங்கள் இல்லாமல் இருக்கிறது இல்லை, சலனங்களை முறையாக கையாள்வது. சலனங்கள் வராத மனம் இல்லை. ஆனால் அதை நம்ம சரியாக கையாளுறது இருக்குல்ல, நம்ம மையத்திலிருந்து கையாளுறது, அது ரொம்ப முக்கியம். அதில் நம்ம கொஞ்சம் கவனம் பார்ப்போம். நல்லது நண்பர்களே, நாளை சந்திப்போம். மகிழ்ச்சி.